எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டில் இருந்த பழைய முறம். இந்த முறத்தை எப்படி புதுசு போல் ஆக்குறது அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸை நமக்கு சொல்லித்தரது யாருன்னு பார்த்தீங்கன்னா, முறம் விற்கிறாங்கல்ல அந்த சிஸ்டர்கிட்ட இருந்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணி போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் ஊற வச்சு அதை நல்லா ஆட்டுக்கல்ல ஆட்டி வச்சுருக்காங்க. இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா வெந்தய பவுடர். இப்போ இது ரெண்டையும் பெயிண்டிங் பண்ணி தான் நம்ம அந்த முறத்தை வந்து பூச போகிறோம். அவங்க வச்சுருந்தது இந்த ரெண்டு பொருள் தான். இதை பாருங்கள், அந்த வெறும் பேப்பரை மட்டும் தரையில் போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணும் போது நல்லா ஒரு மாதிரி சூப்பராக வந்துடுச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா அந்த வெந்தய பவுடரை ஆட் பண்ணி தான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாங்க. என்கிட்ட அவங்க கேட்டது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் தான் கேட்டாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இதில் சேர்த்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேப்பரோட அந்த நல்லா ஊறின பேப்பரு, அது கூட வெந்தய பவுடர் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து தெளித்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. அதை தான் வந்து நம்ம எடுத்திருக்க இந்த பழைய முறத்தில் அப்படியே சூப்பராக பெயிண்டிங் பண்ண மாதிரி கையிலே வந்து அழகாக சூப்பராகவே அவங்க பெயிண்டிங் பண்ணாங்க. இது அப்படியே காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புது முறம் மாதிரி சூப்பராக வந்துருச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு புதுசு மாதிரி இருந்துச்சு. அப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா இந்த முறம் வந்து அரிசி பருப்பெல்லாம் புடைக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் அதிகமான பேர் வீட்டில் இந்த முறம்லாம் இருக்கிறதில்ல, எல்லாம் பிளாஸ்டிக் முறம் தான் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி முறம்லாம் நம்ம வாங்கி வச்சுட்டோன்னா காய்கறி கட் பண்ணுறதுக்கு, கீரை க்ளீன் பண்ணுறதுக்குலாம் இந்த முறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த வாழைப்பூலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, தரையெல்லாம் கரை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த முறம் வந்து நமக்கு சூப்பராகவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இந்த மாதிரி முறம் இல்லை அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. இதை அவங்க பெயிண்டிங் பண்ணி கொடுத்ததுக்கு அவங்க வாங்கின சார்ஜ் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வாங்கினாங்க. ஆனால் புது முறமே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம வந்து டபுள் சார்ஜ் கொடுத்துருந்தோன்னா புதுசாகவே முறம் வாங்கியிருக்கலாம். எனக்கு இருந்தாலும் இந்த பர பழைய முறத்தை அவங்க வந்து எப்படி பெயிண்டிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வீடியோவாகவே எடுத்து ஒரு வீடியோ ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மரம் ஃபுல்லாக
அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா வெயில் அடிச்சிச்சுன்னா ஒரு நாள் போதும், திருப்பி திருப்பி போட்டு வெ வெயிலில் காய வச்சுருங்க. இல்லைன்னா ரெண்டு நாள் வரைக்குமாவது நல்லா வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா சூப்பரான முறம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.